இப்போ தான் நம்ம கடைக்கு இறால் வந்திருக்கு பாருங்கள். இது வெள்ளை இறால், சின்ன இறால், அவ்வளோ ருசியாக இருக்கும். நிறையவே நம்ம எடுத்திருக்கோம். ஏன்ட்டா விலையும் கம்மி. இன்றைக்கி ஆவணி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கும் நம்மளுக்கு கடை உண்டுங்கிறதுனால, அடுத்த வாரம் புரட்டாசி ஆரம்பிக்கிறதுனால இந்த வாரம் ஃபுல்லாகவே கடை உண்டுங்க. அடுத்தது கடல் கொடுவாங்க. 2 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இதுவும் குழம்பு வறுவலுக்கு நல்லாயிருக்கும். டெய்லி வீடியோ போட முடியுமான்னு தெரியல. என்கிட்ட மிட் நைட்டில் வந்தால் கொஞ்சம் டெய்லி வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வீடியோ வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நம்மளுக்கு அடுத்த வாரம் ஃபுல்லாக, இந்த வாரம் இன்றைக்கி ஆரம்பிக்கிற கடை அடுத்த வாரம் வரைக்கும் ஃபுல்லாக கடை உண்டுங்க. அதனால் நீங்கள் எப்போ வேணால் காலைல வந்து மீன் வாங்கிக்கலாம். அடுத்தது எல்லோ டெயில் ஷீலா. இது எல்லாமே 3/4 கிலோலேருந்து அரை கிலோ சைஸ் வரைக்கும் இருக்குது. நிறைய மீன் இருக்குது. இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வீடியோவும் வரும். இன்றைக்கி நிறைய வெரைட்டி. அடுத்த வீடியோவையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் மீன் வாங்கலாங்க. அடுத்தது தேங்காய் பாருங்கள். இது எல்லாமே 2.5 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் இருக்குது. அரை கிலோ சைஸும் இருக்குது. அடுத்தது சங்கரா. சங்கராலாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு.